குரல் அறுநூற்றி அறுபத்து ஒன்று வினை திட்பம் என்பது ஒருவன் மனத்திற்பம் மற்றையெல்லாம் பிற குரல் விளக்கம் மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனத்தில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது குரல் அறுநூற்றி அறுபத்தி இரண்டு ஊரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறின்பர் ஆய்ந்தவர் கோள் குரல் விளக்கம் இடையூறு வருவதற்கு முன்பே அதனை நீக்கிட முனைவது மீறி வந்து விடுமேயானால் மனம் தளராது இருப்பது ஆகிய இரண்டு வழிகளுமே அறிவுடையோர் கொள்கையாம் குரல் அறுநூற்றி அறுபத்து மூன்று கடை கொட்க செய்தக்க தாண்மை இடை கொட்கின் எற்றா விழுமன் தரும் குரல் விளக்கம் செய்து முடிக்கும் வரையில் ஒரு செயலை பற்றி வெளிப்படுத்தாமல் இருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும் இடையில் வெளியே தெரிந்துவிட்டால் அச்செயலை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு இடையூறு ஏற்படக்கூடும் குறள் அறுநூற்றி அறுபத்து நான்கு சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் குரல் விளக்கம் சொல்லுவது எல்லோருக்கும் எளிது சொல்லியதை செய்து முடிப்பதுதான் கடினம் குரல் அறுநூற்றி அறுபத்தி ஐந்து வீரய்தி மாண்டார் வினைத்திற்பம் வேந்தன்கண் ஊரை உள்ள படும் குரல் விளக்கம் செயல் திறனால் சிறப்புற்ற மாண்புடையவரின் வினைத்திற்பமானது ஆட்சியாளரையும் கவர்ந்து பெரிதும் மதித்து போற்றப்படும் குரல் அறுநூற்றி அறுபத்து ஆறு எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் தென்னியர் பெறின் குரல் விளக்கம் எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள் குரல் அறுநூற்றி அறுபத்தி ஏழு உருவுகண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேற்கு அச்சாணி அன்னார் உடைத்து குரல் விளக்கம் உருவத்தால் சிறியவர்கள் என்பதற்காக யாரையும் கேலி செய்து கூடாது பெரிய தேர் ஓடுவதற்கு காரணமான அச்சாணி உருவத்தால் சிறியதுதான் என்பதை உணர வேண்டும் குரல் அறுநூற்றி அறுபத்தி எட்டு கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது தூக்கங் கடிந்து செயல் குரல் விளக்கம் மனக்குழப்பம் என்று தெளிவாக முடிவு செய்யப்பட்ட ஒரு செயலை தளர்ச்சியும் தாமதமும் இடையே ஏற்படாமல் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் குரல் அறுநூற்றி அறுபத்து ஒன்பது துன்பம் உறவரினும் செய்க, துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை குரல் விளக்கம் இன்பம் தரக்கூடிய செயல் என்பது துன்பம் வந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் துணிவுடன் நிறைவேற்றி முடிக்கக்கூடியதேயாகும் குரல் அறுநூற்றி எழுபது திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திற்பம் வேண்டாரை வேண்டாது உலகு குரல் விளக்கம் எவ்வளவுதான் வலிமையுடையவராக இருப்பினும் அவர் மேற்கொள்ளும் செயலில் உறுதியில்லாதவராக இருந்தால் அவரை உலகம் மதிக்காது